எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்த மூலிக்கடா விற்பனைக்கு இருக்குது. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்போ இந்த மூலிக்கடா பல்லு போட்டுருச்சுங்க. ஒரு பல்லு விழுந்து இன்னொரு பல்லு கரெக்டாக ரெண்டு பல்லு போடுற ஸ்டேஜ். நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தேன், பல்லு போட்டுருச்சு. இந்த கெடாலேருந்து நான் குட்டி எடுத்துகிட்டு, அந்த குட்டி நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன் பார்த்துங்க. இந்த குட்டி தான். இதுக்கப்புறம் இன்னொரு குட்டி வேறு ஒரு குட்டி ஒன்று எடுத்துகிட்டு, அது வந்து சுத்த கரும்பூரில் இருக்கும். இது வந்து அப்படியே செம்பூர் கலரில் இருக்கும். இந்த செம்பூர் அறமொழி கடாவோட விலை வந்து கரெக்டாக நான் 17,000 சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு பல்லு போட்டுருச்சு. உங்களுக்கு யாராவது ஆட்டுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் குறைச்சி தரேன். நேரில் வந்தால் ரொம்ப ரொம்ப நான் குறைச்சி தரேன் நண்பர்களே, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நல்லா கையேற நல்லா வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிடா பருத்தி பார்த்துக்கிட்டா கையேற வளர்ப்புக்கு நல்லா செட் ஆகும். மேய்ச்சல் முறையிலும் இந்த கிடா நல்லா உங்களுக்கு ஒர்த்துங்க. ஏன்னா நான் குட்டி எடுத்துகிட்டு ரெண்டு குட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் விற்கிற ஸ்டேஜ். அதனால் யாருனாலும் தேவைப்பட்டால் கால் பண்ணி கண்டிப்பாக கேளுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் அதை பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க சென்னையில் எல்லாரும். பட் டிரான்ஸ்போர்ட் தான் அமையலை. ஏன்னா ரெகுலராக போகிற நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் எடுத்து போடணும். சென்னை இந்த ஏரியாவில் அதிகமாக கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கேட்டு பார்த்தே தெரில. யாருக்காவது டிரான்ஸ்போர்ட் அதை பற்றி தெரிஞ்சுதான் நம்பருக்கு இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா பேர் கேட்டாங்க. பட் டிரான்ஸ்போர்ட் தான் எப்படி என்னால் அமைச்சு கொடுக்க முடியல. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மூலிக்கடாவோட விலை 17,000. யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் ப்ரைஸை குறைச்சி தரேன் உங்களுக்காக. அதனால் தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. ஓகேவா?